யார் ஒருத்தர் இறைவன் மேலே நம்பிக்கையோட தன் செயல்பாடுகளை செய்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த இறைத்தன்மை, இந்த இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலுமே தடுக்க முடியாது. இதுதாங்கய்யா உண்மை. ஏன் இன்றைக்கி நீங்கள் இந்த அரசு பதவியில் இருக்கீங்க, ஒரு மன்னராக இருக்கிறீங்க, ஒரு அரசராக இருக்கிறீங்கன்னாலும் அதுவும் இறைவன் கொடுத்ததே அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொல்கிறார். காய்கள் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் சில பூசணிக்காய்களை நான் விலை கொடுத்து வாங்கினேன். அந்த பூசணிக்காயை உணவு சமைக்கும் பொழுது கட் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காயில் நிறைய தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், பொற்காசுக்கள்லாம் நிறைய இருந்தது. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், நான் இறைவன் நாமத்தை சொன்னது வீண் போகலை, இறைவன் எனக்கு இந்த ரூபத்தில் நிறைய காசுக்களை கொடுத்துட்டாரு. அதனால் இன்றைக்கி நான் ஒரு அற்புதமான கடையை வச்சுட்டேன், ஒரு வீடு வாங்கிட்டேன், இன்றைக்கி நல்ல ஒரு மிக மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கேன், எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த இறைவன் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ தான் அரசருக்கே புரியுது, ஓகே, இறைவன் அருள் இருந்தால் இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அரசராக இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத அரசர் அந்த இடத்துல உணர்ந்தார். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மாற்றத்தை செயல்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இருக்குது ஒவ்வொருத்தருக்கும், அதாவது இறைத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். இறைவன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்து மதத்தினர் அப்படின்னு சொன்னிங்கன்னா முருகர் மேலே, விநாயகர் மேலே, பெருமாள் மேலே, அந்த மாதிரி பல கடவுள்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள்னால் அல்லாஹ் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்துவர்கள் இயேசு மேலே, மேரி மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்தினரும் தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை நம்ம மனசில் நிறைவாக இருந்ததுன்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க, மதம் சார்ந்து அவரவர்களுக்கு பிடித்த ஒரு இறைவன் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இதுதாங்க இந்த கதையினுடைய ஒரு மைய கருத்து. ஜஸ்ட் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல நபர்களை பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட்டு பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கும் புரியும். நீங்களும் செயல்படுத்தி வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை தட்டி தூக்குங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் என்ன பண்ணுறாருன்னா மாறு வேடத்தில் தன் நகர வலம் வராரு. எதுக்காகன்னா மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, என்ன குறைகள் இருக்குது, நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வரார். வரும்பொழுது ஒரு கடைவீதி தெருவில் இரண்டு பிச்சைக்காரர்கள் இருக்காங்க, பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இறைவனோட நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிறார். இன்னொரு பிச்சைக்காரர் அரசனோட நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிறார். இவர் நின்று கவனிச்சுட்டு சரின்னு சொல்லி அரசபைக்கு வந்துடுறார். அரசபைக்கு வந்துட்டு காவலாளிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி கடை தெருவில் இரண்டு பிச்சைக்காரர்கள் இருக்காங்க, ஜஸ்ட்டு போயிட்டு அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அந்த காவலாளியும் உடனே போயிட்டு அந்த ரெண்டு பிச்சைக்காரர்களை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அந்த அரசர் கேட்குறார், நீங்கள் கடை வீதியில் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன்.
ஏன் நீ வந்து இறைவன் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிற, நீ ஏன் அரசர் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிற, எனக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த இறைவன் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிறவர் சொல்கிறாரு, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கய்யா, எல்லாமே நம்மளை படைச்சது அந்த இறைவன் தான். ஸோ இறைவன் மேலே நான் எப்படி நம்பிக்கை வச்சேன்னா என்னைக்காவது ஒரு நாள் நான் மிகப்பெரிய பணக்காரனாவேன், ஒரு நல்ல ஒரு தொழில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் இறைவன் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது ரெண்டாவது ஆளை கேட்குறாரு, நீ எதுக்குப்பா அரசர் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேட்டவொடனே அவர் சொல்கிறாரு, ஐயா நான் இறைவனை பார்த்ததில்லை, கடவுளை பார்த்ததில்லை, ஆனால் அரசர் எனக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய அரசர் நீங்கள் தான். நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு பணமோ பொருளோ நகையோ கொடுத்தீங்கன்னா நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆகிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் உங்கள் பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறேன். இவ்வளோதாங்க என் கான்செப்ட்டு. ஏன்னா இறைவன் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே சரி ஓகே ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. மந்திரிகள்லாம் கூப்பிட்றாரு. அதில் ஒரு முதன் மந்திரி இருக்கிறார். அவர்கிட்ட சஜஷன் கேட்குறாரு, மந்திரி என்ன இந்த ரெண்டு பேர் சொல்கிறதுலேயும் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மந்திரி சொல்கிறாரு, கரெக்டுங்கய்யா, இறைவன் நாமத்தை சொல்லி பிச்சை எடுக்கிறவன் வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். ஏன்னா அதுதான் உண்மை. யார் ஒருத்தர் இறைவன் மேலே நம்பிக்கையோட தன் செயல்பாடுகளை செய்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த இறைத்தன்மை, இந்த இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலுமே தடுக்க முடியாது. இதுதாங்கய்யா உண்மை. ஏன் இன்றைக்கி நீங்கள் இந்த அரசு பதவியில் இருக்கீங்க, ஒரு மன்னராக இருக்கிறீங்க, ஒரு அரசராக இருக்கிறீங்கன்னாலும் அதுவும் இறைவன் கொடுத்ததே அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொல்கிறார். சொன்ன உடனே அரசருக்கு ஒரு கோபம். சரி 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 போங்க பார்க்கலாம், அரசர் ஜெயிக்கிறாரா இறைவன் ஜெயிக்கிறாராங்கிறத ஒரு காலகட்டத்தில் நீங்களும் உணர்வீங்க அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு எல்லாம் கடந்து போயிடுறாங்க. ஸோ ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த அரசருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை. ஆண் குழந்தை பிறந்தவுடனே அந்த அரசபையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அடுத்த வாரிசு, அடுத்த நாட்டை ஆளக்கூடிய அரசர் பிறந்துட்டாருன்னு சொல்லி விழா கோலமாக கொண்டாடுறாங்க. எல்லா மக்களுக்கும் விருந்து வைக்கிறாங்க. அரசர் சொல்கிறாரு, ஒரு நாள் டிக்ளேர் பண்ணுங்க, ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் வரட்டும், எல்லாருக்கும் உணவளிங்க, எல்லாருக்குமே ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசர் சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பரிசு பொருட்களை கொடுத்துட்ருக்காங்க. இந்த பரிசு பொருட்களை கொடுக்கும் பொழுது அரசர் பார்க்குறாரு, லைனில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிச்சைக்காரர்கள் நின்றுட்டுருக்காங்க. இவர் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே என்ன சொல்கிறாரு, சரி ஓகே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு, இன்றைக்கி அரசர் ஜெயிக்கிறாரா இல்லை இறைவன் ஜெயிக்கிறாராங்கிறத நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக அந்த பிச்சைக்காரர்கள் வரும் பொழுது அந்த அரசர் நாமத்தில் பேசிகிட்டு இருந்த பிச்சைக்காரருக்கு எல்லாருக்குமே துணி கொடுக்குறாங்க. ஒரு துணியும் ஒரு பூசணிக்காவும் கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அரசர் நாமத்தை சொன்ன பிச்சைக்காரருக்கு துணியும் அந்த பூசணிக்காயை வெட்டி அதுக்குள்ளே நிறைய வைரங்கள், தங்கங்கள், பொற்காசுகள் எல்லாத்தையும் வச்சு அவனுக்கு தானமாக கொடுக்குறார். கொடுத்துட்டு சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டாரு. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போகுது. அதே மாதிரி மறுபடியும் நாட்டு ஊர்வலம், ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக மாறு வேடத்தில் வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பிச்சைக்காரன் அதே இடத்துல பிச்சை எடுத்துகிட்டு இருந்தான். அந்த அரசர் நாமம் சொல்லி பிச்சை எடுக்கிறவன் அதே இடத்துல பிச்சை எடுத்துகிட்டு இருந்தான். கூப்பிட்றாரு, ஏன்டா பிச்சை எடுத்துகிட்டு இருக்க, நான் தான் உனக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தேன்ல, சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னவுடனே அந்த பிச்சைக்காரனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன அரசரே, ஒரு வேளை சாப்பாடு போட்டீங்க, துணி கொடுத்தீங்க, பாருங்கள் துணி கூட எல்லாம் அழுக்காயிடுச்சு, இப்போ வேறு துணி என்கிட்ட இல்லை, என்னமோ நிறைய சொத்தை எழுதி கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னவுடனே அரசருக்கு கோவம் வந்துருச்சு. டேய் முட்டாள், நீ வந்து ஒரு உங்ககிட்ட பணம் பொருள்லாம் இல்லைங்கிறதுனால நீ ஒரு தொழில் அமைச்சிக்குவேன்னு சொல்லி அந்த பூசணிக்காவை கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள்லாம் நான் வச்சு கொடுத்தேன், இந்த மாதிரி பயன்படுத்தாமல் விட்டுட்டியாடா முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வந்துடுறார். வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கடைவீதி பக்கம் போகும்போது ஒரு மிக மிக பிரம்மாண்டமான கடை இருக்குது. அந்த கடையை பார்த்த உடனே அதில் ஒரு ஓனர் இருக்கார். பார்த்த உடனே இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, எங்கேயோ ஒன்று பார்த்துருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறார், அரசரே, நான் வேறு யாரும் இல்லை, அந்த தெருவில் இறைவன் நாமத்தை சொல்லி நான் பிச்சை எடுத்துகிட்டு இருந்த ஆள் தான். இறைவன் எனக்கு ஒரு அற்புதமான வழியை காட்டிட்டாரு. இன்றைக்கி நான் அந்த மிகப்பெரிய கடைக்கு நான் ஓனர் ஆகிட்டேன், நிறைய செல்வம் இருக்குது, நான் வீடு கூட வாங்கிட்டேன், நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இறைவன் தான் எனக்கு இந்த அருளை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அரசருக்கு ஒன்றுமே புரியல. எப்படிப்பா இறைவன் அருள் கொடுத்தாரு, கொஞ்சம் விளக்கமாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த இறை நாமத்தில் சொன்ன பிச்சைக்காரர், இப்போதைய செல்வந்தர் சொல்கிறாரு, இல்லைங்கய்யா, என்னோட அப்பா வந்து தவறிட்டார், அவரோட காரியம் நடக்கிறதுக்காக நான் அந்த காரியத்தில் எப்போவுமே அன்னதானம் செய்வேன். அந்த அன்னதானத்துக்கு எனக்கு சில காய்கள் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் சில பூசணிக்காய்களை நான் விலை கொடுத்து வாங்கினேன். அந்த பூசணிக்காயை உணவு சமைக்கும் பொழுது கட் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காயில் நிறைய தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், பொற்காசுக்கள்லாம் நிறைய இருந்தது. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், நான் இறைவன் நாமத்தை சொன்னது வீண் போகலை, இறைவன் எனக்கு இந்த ரூபத்தில் நிறைய காசுக்களை கொடுத்துட்டாரு. அதனால் இன்றைக்கி நான் ஒரு அற்புதமான கடையை வச்சுட்டேன், ஒரு வீடு வாங்கிட்டேன், இன்றைக்கி நல்ல ஒரு மிக மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கேன், எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த இறைவன் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். புரியுதுங்களா? இதுதான் கதை. இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அப்போ தான் அரசருக்கே புரியுது, ஓகே, இறைவன் அருள் இருந்தால் இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அரசராக இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத அரசர் அந்த இடத்துல உணர்ந்தார்.
இதுதாங்க கதை. கொஞ்சம் நீங்கள் நம்ம வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள், ஓகேங்களா? நான் வந்து இறைவன் இல்லை ஒரு நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது யூனிவர்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சக்தியை எந்த உருவத்தில் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்பிக்கை தன்மையோடு மனசில் தெளிவோடு நீங்கள் செயல்பட்டால் இந்த இறைத்தன்மை ஏதாவது ஒரு வழியில் உங்கள் தேவைகளை தட்டி தூக்குங்க. இதுதாங்க உண்மை. ஸோ இந்த கதையை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை நண்பர்கள் உறவினர்களோட கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். யார் ஒருத்தர் இறை நம்பிக்கையோட இறைத்தன்மையோட செயல்படுறாங்களோ அவங்களுக்கும் வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் இறக்கங்கள் வந்தாலும் அடுத்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்தில் நீங்கள் போய் பாருங்கள், அவங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த இறைத்தன்மை சில சோதனைகளை கொடுக்கும். அதிலிருந்து அவன் புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது அந்த மாதிரி தவறு செய்யாமல் சிறப்பாக மேலே வந்துடுவான். ஸோ இறைவன் ஒருவன் தான் நமக்கு மேலே இருக்கிற சக்தி. அது யூனிவர்ஸ்ன்னும் சொல்லலாம், இயற்கைன்னும் சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். எப்போவுமே கொடுக்க நமக்கு நினச்சிருச்சுன்னா நம்ம இறை நம்பிக்கையோடு இருந்தால் அது கொடுக்க நினச்சதுன்னா எந்த ரூபத்தில் வேணால் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய உட்கருத்து. ஜஸ்ட் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி அந்த இறைத்தன்மையோடு இருந்து உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக செயல்படுத்துங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த கதை உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.